இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 33 முதல் 43, மேலும் 45 முதல் 46 முடியே. அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: மேலும் ஓர் உவமையை கேளுங்கள். நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து அதில் பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்ட தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்ட தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்ட தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நைய புடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்ட தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்கு உரியவன், வாருங்கள், நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார், உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள். இயேசு அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்தது இல்லையா? எனவே உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும். அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர். அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய இறப்பை குறித்து உவமையாக சொல்லுகிறார். கடவுள் எகிப்திலே அடிமைகளாக இருந்த ஒரு கூட்டத்தை தன்னுடைய சொந்த இனமாக தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்த அந்த மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுத்து கானான் தேசத்திற்கு அழைத்து வருகிறார். அந்த மக்களோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். நீங்களெல்லாம் என் மக்கள், நானே உங்கள் கடவுள். இதுதான் அந்த உடன்படிக்கை. உடன்படிக்கை செய்த இறைவன் இன்று வரை அதை மீறவில்லை. ஆனால் மக்கள் அதை மீறிவிட்டார்கள். ஆனாலும் இறைவன் வாக்கு மாறாதவர், உடன்படிக்கை செய்து அன்பு செய்யக்கூடியவர். அந்த மக்களை தொடர்ந்து அவர்கள் வேற்று தெய்வங்களிடம் சென்ற பொழுதும், அவர்கள் கடவுளை மறந்த பொழுதும் அவர்களை தேடி தேடி சென்று அன்பு செய்கிறார். எனவேதான் அவர்கள் கேட்ட பொழுது அவர்களுக்கு அரசர்களை கொடுத்தார். அவர்கள் தவறான பாதையிலே செல்லுகிற பொழுது இறைவாக்கினர்களை அனுப்பினார். இப்படியாக எப்படியாவது அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்கள் தவறுகளை அவர்கள் உணர்ந்து மனமாற வேண்டும் என்று சொல்லி இறைவன் பல முன்னெடுப்புகளை எடுக்கிறார். நீதி தலைவர்களின் வழியாக, அரசர்களின் வழியாக, இறைவாக்கினர்களின் வழியாக என்று சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக, அவர்கள் செய்த உடன்படிக்கையின்படி பிரமாணிக்கமாய் இருக்கும்படியாய் பல மனிதர்களை அனுப்பினார். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அவர்கள் செவி கொடுக்க மறுத்து விட்டார்கள். அவர்களை துன்புறுத்தினார்கள். நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம், பல இறைவாக்கினர்களை, அவர்களுக்கு நல்லது போதித்த இறைவாக்கினர்களை அந்த மக்களே துன்புறுத்தி இருக்கிறார்கள். இறுதியாக இவ்வளவாக இறை மனிதர்களை அவர்கள் துன்புறுத்துகிறார்களே என்று சொல்லி கடவுள் அவர்களை அப்படியே ஒதுக்கி வைத்து விடவில்லை. மாறாக இறுதியாக தன்னுடைய ஒரே மகனையும் அனுப்பி வைக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதராக பிறந்து வருகிறார். இறுதியாக மகனை திராட்சை தோட்டத்திற்கு அனுப்பினால் அவர்கள் மதிப்பார்கள், உணர்ந்து கொள்வார்கள் என்று சொல்லி இந்த உவமையிலே பார்க்கிறோமே, அதே போலதான் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகத்திற்கு வந்தார். அவரையும் கொன்று போட்டு விட்டார்கள். யூத தலைவர்களும் ரோமை அதிகாரமும் இணைந்து இயேசுவை சிலுவையிலே கொன்று போட்டு விட்டார்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, அதைத்தான் உவமையாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியிலே சொல்வதை நாம் கேட்டோம். சுயநலம் படைத்தவர்கள், கடவுளின் அன்பை புரிந்து கொள்ளாதவர்கள், இதோ இயேசுவை சிலுவையிலே அறைந்து விட்டார்கள். ஆனாலும் கூட ஆண்டவர் அந்த மக்களை தண்டிக்கவில்லை. தன்னை சிலுவையிலே அறைந்த அந்த நபர்களை பார்த்து ஆண்டவர் இயேசு, தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லிதான் ஜெபித்தார். இதுதான் கடவுளுடைய அன்பு. இதோ இந்த தவக்காலத்திலே நாமும் இப்படியாய் ஒருவர் மற்றவரை மன்னிக்க அழைக்கப்படுகிறோம். தீர்ப்பிடாமல், தண்டிக்க நினைக்காமல், நம் ஆண்டவர் இயேசுவை போல பகைவரை அன்பு செய்யவும், நம்மை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டவும் இந்த தவக்காலம் நம்மை தயார் செய்ய வேண்டும். இந்த தவக்காலத்திலே நாம் செய்யக்கூடிய பக்தி முயற்சிகளெல்லாம் நமக்கு அப்படியாய் உதவி செய்ய வேண்டும். அதே வேளையிலே நாமும் பல நேரங்களில் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களைப் போல சுயநலத்தோடு இருந்திருக்கிறோம். நமக்கு நல்லது செய்தவர்களை மறந்திருக்கிறோம். நமக்கு நன்மை கூறியவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்காமல் இருந்திருக்கிறோம்.
நம்முடைய சுயநலத்தினால், பேராசையினால் நாம் நம்மோடு இருப்பவர்களை ஏமாற்றி இருக்கிறோம். இந்த நாளிலே மனம் வருந்துவோம், ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம், நம்மை நாமே சரி செய்து கொள்ளுவோம். நம்மை நாம் சரி செய்து கொள்வதற்கான காலம்தான் இந்த தவக்காலம். எனவே நம்முடைய தவறுகளையெல்லாம் நாம் அறிவோம், நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நீர் எப்படி இறுதி வரை அன்பு செய்கிறீரோ, நீர் எப்படி தீர்ப்பிடாமல் தண்டிக்காமல் மன்னித்து ஏற்றுக்கொள்ள விரும்புகிறீரோ, அதே போல நாங்களும் எங்களோடு இருப்பவர்களை மன்னிக்கவும் அன்பு செய்யவும், தீர்ப்பிடாமல் தண்டிக்க நினைக்காமல் பழிவாங்க நினைக்காமல் ஏற்றுக்கொள்ளவும் நல்ல மனதை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நாங்கள் பேராசையோடு சுயநலத்தோடு இருந்ததற்காய் மனம் வருந்துகிறோம், மன்னிப்பு வேண்டுகிறோம். ஆண்டவரே, இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து இந்த வார்த்தையின்படி வாழச் செய்வீராக. இந்த நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால், உடல் உள்ள நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய மேலான நலனை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதி. ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைப்பதாக. ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தருளும். இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் அரசு பொது தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை அணுகவும் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் நீரே ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் கைகூடுவதாக.
இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. வெளிநாடு செல்லவும் வீடு வாங்கவும் நிலம் வாங்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இன்றைய ஆசீர்வாதத்தை தாரும். வழக்குகளிலிருந்து வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய, வெற்றிக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.